எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும்

எல்லாரும் வண்ணம் வண்ணம் வண்ணாச்சுங்களா அடுத்த எண் இரண்டு அத எல்லாரும் வட்டமிடுங்க வட்டமிட்டீங்களா இரண்டின் மடங்குகள் என்னென்ன பாருங்க நான்கு ஆறு வரணும் மூன்று வட்டம் மூன்றின் மடங்குகளை அடிங்க பாக்கலாம் பனிரெண்டு பதினைந்து அப்படியே நூறு வரை அடிச்சிட்டே வாங்க சூப்பர் கரெக்டா அடிக்கிறீங்களே வெரி குட் தம்பி மூன்றின் மடங்குகள் ஆறு அடிச்சுட்டேன் ஆனா இங்க ஒன்பது அடிக்காம இருக்கு உங்க பாரு தோரணத்தை பாரு செய்யுமா இப்போ மூன்றுக்கு அடுத்த எண் என்ன ஏற்கனவே அடிக்கப்பட்டிருக்குதா அடுத்த எண் என்ன ஐந்துக்கு எல்லாரும் வட்டமிடு வட்டமிடுங்க அடிக்கப்பட்ட எண்களையும் உற்று நோக்குங்க முதல் வரிசையில் என்னென்ன எண்கள் வட்டமிட்டு இருக்கோ மிக சரியா சொல்லிட்டீங்க

எத்தனை காரணி இரண்டே காரணிகள் தான் இருக்கு ஒன்னையும் தன்னையும் மட்டுமே காரணியாக கொண்டுள்ளது அடுத்த எண் என்ன என்ன என்னது ஒன்னையும் தன்னையும் மட்டுமே காரணியாக கொண்டுள்ளது அப்படித்தானே அடுத்த எண் என்ன கொண்டுள்ளது இதற்கு பேர் தான் பகா எண்கள் என்ன எண்கள் வெரி குட் சரியா சொன்னாங்க கிளாப் பண்ணுங்க எல்லாரும் இப்போ வட்டமிட்ட எண்கள் வந்து பகா எண்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அடிச்சிருக்கோம் இல்ல நிறைய எண்களா இப்போ அடிக்கப்பட்ட எண்கள்னா என்ன எண்கள் பாத்துக்கலாமா முதல்ல எந்த எண் அடிச்சிருக்கோம் நான்கு நான்கின் காரணிகள் என்னெல்லாம் இருக்கு இரண்டிற்கும் மேற்பட்ட காரணி இருந்தா அதுக்கு பேருதான் பகு எண்கள் என்ன எண்கள் இன்னொரு நம்பர் கூட பார்க்கலாம் அடுத்து எந்த அடிக்கப்பட்டிருக்கு ஆறின் காரணிகளை பாருங்க என்ன சொல்லுங்க பண்ணிருந்தா அதற்கு பேரு அருமையா சொன்னீங்க இப்ப பாருங்க என்ன அட்டவணையில நீங்க வட்டமிட்டு அடிச்சு பகு எண் எது பகா எண் எதுன்னு கண்டுபிடிச்சீங்க இல்லையா இப்ப ஒரு எலக்ட்ரிக் போர்டு ஒன்னு இருக்குது இந்த பேனா வச்சு தொட்டீங்கன்னா அது பகு எண்ணா பகா எண்ணான்னு லைட் எரிஞ்சு உங்களுக்கு காட்டிரும் பாக்கலாமா வாங்க

என்ன அட்டவணை நீங்களே வீட்டுல போய் உருவாக்கி பகா எண்ணுக்கு என்ன செய்யணும் பகு எண்ண என்ன பண்ணணும் நீங்களே அடிச்சு பகு எண் எத்தனை இருக்கு பகா எண் எத்தனை இருக்குன்னு எண்ணி பார்த்து எழுதிட்டு வரணும் சரிங்களா யார் சரியா எழுதிட்டு வராங்களோ அவங்களுக்கு பரிசு நல்லா செஞ்சுட்டு வருவீங்களா வெரி குட்

எல்லா வீட்ல செஞ்சுட்டு வருவீங்களா பத்து நிரல்கள் மற்றும் பத்து நிறைகள் கொண்ட எண் அட்டவணையை பயன்படுத்தி பகுயன் மற்றும் பகாயன்களை மாணவர்கள் எளிமையான முறையில் தெரிஞ்சுகிட்டது புரிதலுடன் கூடிய கற்றலுக்கு வழிவகுத்ததையும் பார்த்தோம் எண்களை வட்டமிட்டும் அடித்தோம் இரு காரணிகளை மட்டுமே கொண்டது பகாயன் என்பதையும் இரண்டிற்கும் மேற்பட்ட காரணிகளைக் கொண்டது பகுயன் என்பதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு எளிமையாக புரிய வச்சதையும் பார்த்தோம் இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்களிடையே குழு மனப்பான்மையை ஏற்படுத்தி மகிழ்வான கற்றலை உருவாக்குவோம் நன்றி